மதுரை அம்மா திடலில் முருகன் மாநாட்டை முன்னிட்டு அறுபடை வீடுகளின் மாதிரி கோயில்களுக்கு நடத்தப்பட்ட சிறப்பு பூஜைகள் 50,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். மதுரை அம்மா திடலில் வரும் 22ஆம் தேதி முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற உள்ளது. இதனை முன்னிட்டு அறுபடை வீடுகளின் மாதிரி கோயில்கள் அமைக்கப்பட்டு காலை மாலை என இரு வேளைகளிலும் சிறப்பு பூஜை நடத்தப்படுகிறது. நான்காம் நாள் நிகழ்வையிட்டு கோயிலுக்கு வருகை தந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசைகள் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். முருக மாநாட்டிற்கு வரும் பக்தர்கள் வசதிக்காக பந்தலை சுற்றி 50க்கும் மேற்பட்ட இடங்களில் குடிநீர் வசதி ஏற்படுத்தப்பட்டு உள்ளது. 10,000 வாகனங்களை நிறுத்தும் வகையில் பார்க்கிங் வசதி அமைக்கப்பட்டு உள்ளது. இந்த நிலையில் கடந்த 4 நாட்களில் 50,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் நிகழ்வில் கலந்து கொண்டதாக தகவல் வெளியாகியுள்ளது.
ஆறுபடை வீடை ஒரே இடத்துல வச்சிருக்கனால நாங்கள் வந்து பார்க்குறக்காக வந்திருக்கோம். ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆறு வீட்டையும் ஒரே இடத்துல பார்க்குறது வந்து எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அது இல்லாமல் ரொம்ப பக்தினையும் ரொம்ப இதாக இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு சாமியை கும்பிட்டு வெளியே வரும்போதும் ஸ்வீட் கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்த சைடில் இருக்கிற வசனம், இந்த பழங்காலத்தில் கொடுத்துருக்காங்கல்ல, இந்த எப்படி எப்படி நெட்டிச்சுடி போடுறது, மஞ்சள் நிலவிழா, அந்த மாதிரி ஒவ்வொன்றும் நல்லா ஸ்பெஷலாக நல்லா பண்ணியிருக்காங்க.
என்னது 6 படைக்கும் போயிட்டு வந்த திருப்தி இருக்குது. நேச்சராக பார்த்த மாதிரியே இருக்குது. போய் கோயிலில் இவ்வளோ கூட்டத்தோடு நம்ம பார்க்குற மாதிரியே இருக்குது. கூட்டத்தில் நம்ம எப்படி சாமியை போய் பார்க்குறோமோ, தனியாக போய் பார்க்காம கூட்டத்தில் எவ்வளோ பேரோட சேர்ந்து பார்க்குறோமோ அதே மாதிரி நம்ம வரிசையில் நின்று நம்ம சாமியை பார்த்து திருப்தி அடைஞ்ச மாதிரி இருக்குது. நான் 6 படைக்கும் போயிருக்கேன். இது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இல்லை, நம்ம 4 படை வீடு தான் போயிருக்கிறோம். பழனி, திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர் இதுதான் போயிருக்கிறோம். இப்போ இங்கே வந்து 6 படை வீடுமே பார்த்தாச்சு. ரொம்ப மனசு திருப்தியாக இருக்குண்ணே. நல்லபடியாக இருக்குண்ணே. கோயில் மாதிரியே இருக்குது. கோயிலுக்கு போயிட்டு வந்த திருப்தி, முழு திருப்தி இருக்குண்ணே. நல்லபடியாக சிறப்பாக செய்கிறாங்க. நல்லா இருக்குது. நல்லா செய்யட்டும்.